தேவையா பசங்களை கத்தி என்னடா என்னடா
என்ன பாட்டு பாட்டு வரான்? என்னடா பாட்டு வரான்?
என்னடா பாட்டு, என்னடா பாட்டு பாடுற?
ஓலத்து வந்தேன்.
எவன் மணிமுடி தூங்குறானோ அவன் தான் மன்னன். ஐயா, கொஞ்சி விளையாடும் என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாங்க. மாமனா மச்சானா எடு வாடை அறா.
தப்பா நினைக்காத.
தேவபூபதி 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 தேவபூபதி.
நீங்கள் இருவரும் இப்படித்தான் இருக்க வேண்டும். கழுத்து மாலையுமாக தெரு தெருவாக அலைய கடவுது.
நானு மாலையோட அலைஞ்சு கிடக்குறேன்.
அவடா உண்மை.
ஏன்னா நான் பெரிய ஆண்டவர் பூச்சி கொடுத்துக்கிற பண்ணி, நான் மாலையோட சுத்தி கிடக்குறேன். கோயிலாண்ட ஓட்டி போய் என்னை வெட்டிடு.
பண்ணி வெட்ட மாட்டாங்க, குத்துவாங்க.
அம்மா புத்து வாங்க போற வீட்டுக்கு
ஏய் ஏய், என்னடா இது? ஓ, என்ன இது மாலை?
மாலை
பட்டம் தட்டினாயிர மாலை மாலை.
கிட்ட வந்தாலே எனக்கு கிளம்புது கையும் காலம்.
என்ன கிளம்புங்க? ஏய், என்ன
ஏய், அவருக்கு நரம்பு இருக்கு.
வாங்கினாங்க? வாங்கினாங்க. அவைக்கு வர ஏன் காலத்தாமதம்?
இந்தாங்க ஐயா, உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன்.
வந்து
எங்க ஊர்ல மாரியாத்தா திருடுறா.
ஏய், என்ன அவளுக்கு விதி இல்லாம சொல்றாளா?
இல்ல என் வாயில பீ வராதுங்க.
அடுக்கல்ல புடிங்கி வருப்போம்.
மாரியம்மன் திருவிழா சீரியல் பல்பெல்லாம் கட்டி டியூப் லைட்ல சொருவி தெருவுக்கு தெருவுக்கு எப்படியெல்லாம் போட்டு எப்படியோ கிடக்குறா பாடு.
ஆரியம்ம திருவிழா. ஏ சொல்வி ரேடியோ அப்ப தெரியவில்லை என்றால் தூய தமிழிலே பாடல்.
ஐயா வாயிலையா முட்டி
சொல்லு.
மாரியம்மன் திருவிழா.
ஆரியம்ம திருவிழா.
ஆமாங்க, விழா கோலமா நடக்குது.
ஏ சபாஷ்.
இந்த புரட்டாசி மாதத்தில் நமது தரணி அம்மனுக்கு எப்படி இந்த கிராமத்துல திருவிழா செய்யறாங்களோ அங்கன்னா பாத்துக்கலாம்.
ஏ ஏ ஏ ஏ
அதே போல ஐயா, எங்க ஊர்ல மாரியம்மன் திருவிழா செஞ்சாங்க.
போடு. ஏ திருவிழா.
ஊரு மக்களே ஒன்னா கூடி இருக்கிறாங்க.
ஏ நாடகம்.
நாடகம் வச்சிருந்தேன். சூப்பரான ஆட்டக்காரங்க.
அடடே,
வந்தவங்க எல்லாருமே காலாலே ஆடுறாங்க.
மத்தவங்கள எப்படி ஆடுறாங்க?
பாரு, ஒரு கட்டி மும்மால எப்படி ஆடுறாங்க.
ஆடுவாடுவ.
ஊர் மக்களே உட்காந்து நாடகம் பாக்குறாங்க.
நாடகம் பாக்குறாங்க.
எங்க குடும்பத்துல நாங்க உட்காந்து நாடகம் பாக்குறோம்.
யார் யாரு?
நானு, என் பொண்டாட்டி, என் சம்சாரம், என் மனைவி, my wife.
என்ன சொன்ன? மீண்டும் சொல்லு.
நானு, என் சம்சாரம், என் மனைவி, மை பொண்டாட்டி, my wife.
நீ ஏய், நீ கூறினாயே அனைத்துமே ஒன்றுதான்.
பாரு,
என்னடா?
அட்டுமே வந்துட்டான்.
ஏய், மனைவி சம்சாரம் ஒய்ஃப் ஒன்று எல்லாமே ஒண்ணுதான்டா.
வாய படுறதால போய் சூத்தாட்டம்.
ஏய் ஏய், அனைத்துமே ஒண்ணுதான்.
யார் சொல்லுது? சம்சாரம்னா யாரு?
யாரு?
அது சத்தத்துல கல்யாணம் பண்றது.
அது சம்சாரம்.
மனைவினா யாரு?
யாரு?
அது நோட்டீஸ் அடிச்சு கல்யாணம் பண்றது.
அது மனைவி.
அப்பா அம்மாக்கு தெரியாதோ தள்ளி போய் லோடி ஏற்றி கல்யாணம் பண்றாங்க. அதெல்லாம் my wife. தப்பா நினைக்காதீங்க. என் பொண்டாட்டி அவளை செல்லமா பார்த்துப்பேன்.
பார்த்துப்ப
நான் கிழிச்ச கோட்டை என் பொண்டாட்டி தாண்டணும்.
அப்படித்தானே இருக்கணும்.
அப்படி சுத்திக்கிட்டு தான் வந்து நிற்பா.
ஏண்டா
அவ ஒரு சுத்து மாடு,
சுத்து மாடு.
வீட்லயே தங்க மாட்டான். என் குரலு கேட்டா போதும், ஏண்டின்னு கூப்பிட்டா போதும், என் பொண்டாட்டி மூத்திரம் பேச்சுப்பா.
போதும், கூப்பிட்டா போதும். ஏண்டா ஏன் கட்டுப்பட்டாயா?
அவளுக்கு சுகர் அதிகமா இருக்குது. டாக்டர் என்னவோ பண்ண நிற்க மாட்டேங்குது.
இங்க பாரு.
ஐயா தப்பா நினைக்காது ஐயா.
சொல்லு.
என்ன பண்ண
என்ன போடுற? நானே என் பொண்டாட்டி, எனக்கு ரெண்டு பசங்க.
ஏய், என்னடா உடுக்கடா?
நான் போட்டியா?
ஏய்
இல்ல
ஏய்
பொறி உண்டை விற்கிற உனக்கு நாலு பொண்ணு இருக்க சொல்லு, எனக்கு இருக்காதா?
ஏய், உனக்கான ரெண்டு பசங்க ஏதோ நம்பரை சொல்லு.
ஆமாங்க. என்ன ஏதோ நம்புறேன்.
சொல்லு.
எங்க குடும்பத்துல நாங்க 4 பேர் உட்காந்து நாடகம் நல்லா விறுவிறுப்பா போகுது.
நாடகம் பாக்குறீங்க, போகுது சைலண்ட்.
நடு நேரத்துல ஜோடு மழை பெய்யுது.
நாடகம் நின்று போயிடும். கூட்டம் மழை விட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க.
ஆமாங்க, ஜனம் கலைச்சு போச்சு.
ஏய், போச்சு, வீட்டுக்கு போயிட்டாங்க.
மழை பெஞ்ச உடனே எல்லா ஜனங்களும் நாங்க 4 பேரை எழுந்து நாங்களும் எங்க வீட்டுக்கு போறோம்.
வீட்டுக்கு போயிட்டீங்க.
ஐயா, இருப்பதிலே பெரிய வீடு என் வீடு தான்.
என்னடா திருப்பதியிலே பெரிய வீடு வீடு தான். என்ன ஒரு 10 சதுரம் வீடு இருக்குமா?
10 சதுரம்லாம் ஒரு வீடா?
ஒரு 20 சதுரம், ஏய், ஒரு 50 சதுரம், ஒரு 100 சதுரம்.
என் மூத்தத்துல முடிக்காதடா பாடு. எச்சா ஓடு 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 ஒடாலும் கூட்டு போடுவேன்.
என்னடா?
100 சதுரம் ஒக்கா வீட்டுல குத்து வர 100 சதுரம்.
சரி, வாடகைக்கு சென்னை மாநகரிலே மவுண்ட் ரோட்ல சென்னை பட்டணம் மெட்ராஸ் ஒரு மா.
சரியா? இதெல்லாம் எங்க வரைக்கும் இருக்குது?
ஏய்
தாம்பரம் வரைக்கும் மெட்ராஸ், அதை மீனம்பாக்கம் வரைக்கும் பட்டணம், பூவாடை வரைக்கும் பீக்கடை.
பட்டணம். ஏய் ஏய், சென்னை மாநகரிலே மவுண்ட் ரோட்ல LIC building 14 அடுக்கு மாடி. அவ்வளவு பேர் மாடி வீடு இருக்குமா?
மவுண்ட் ரோட்ல
14 அடுக்கு மாடிடா. என்ன சொல்லுங்க?
எல்ஐசியா?
ஆமா.
ஆடாங்க,
ஏய்
14 அடுக்கு மாடி LIC தான் என் வீட்டு பாத்ரூம்.
மாடி. ஏய் ஐயா உட்கார வைங்க. ஐயா உட்காருங்க.
ஐயா நீங்க உட்காருங்க.
இல்ல இல்ல வாங்க.
அட நீங்க உட்காரு.
இல்ல நான் பப்புனு பேச ஆடுறேன்.
அட பாப்பு நீங்க உட்காருங்க. LIC building உங்க வீட்டு பாத்ரூம். நீங்க உட்காருங்க. அவங்க எடுக்கிற மாடு மேய்க்கிற பையன் வந்தாசுல பொறி உண்டை வித்துங்கிறான்.
ஆமாங்க.
இல்ல இல்ல நீங்க
இல்ல உட்காருங்க.
நீங்க உட்காருங்க.
LIC பில்டிங்கே வீட்டு பாத்ரூம்னா வீடு எவ்வளவு பெரிய வீடு இருக்கும்?
ஆ
அம்மா அனுபவிப்போம் இப்போ.
மேல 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 போடுங்க, மேல போடுங்க.
இல்ல இல்ல வேணாம் ஐயா. தரேன் என்ன?
இந்தாங்க,
ஐயோ சந்திக்கடா.
இந்தாங்க ஐயா
LIC
வீட்டு பாத்ரூம்.
வீட்டு பாத்ரூம்
அதுலதான் உயிரையே வச்சுக்கிறேன் இப்ப நான். நீ யாரு?
பப்புல
நம்ம ஒரே துறையில வேலை செய்யறோம். நீ ஏன் கைய பிடிக்கிற?
அப்ப நான் பிடிக்க கூடாது.
டேய், LIC என் வீட்டு பாத்ரூம் பண்ற.
சொல்றீங்க.
இப்படி அப்ப என்னங்கிற? என்னடா லவ்லியா பாப்பா கையை யார் பிடிப்பா? எல்லை காலு உங்க அம்மா பிடிப்பாளா? காலு உங்க அம்மா பிடி தெரிச்சு பத்தாத மாமா உங்க ஆத்தாடி உங்க அம்மாலே சைக்கிள் அவ்வளவு வேலை அதிகமா இருக்குது.
நானே பிடிக்கிறேங்க. சொல்லுங்க ஐயா, எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
குடி தெரிச்சுன்னு பத்தாத. என்ன வேசாடுற?
தேவ இந்திரன்
தெளிவா பேசுறா தேவடியா பையன்.
தேவ
காலை புடி. என்ன வேசாடுற?
தேவ இந்திரன் பப்புன் வேஷம்,
நான் என்ன வேசாடுறேன்? என்ன பப்புனு?
பப்புன் வேஷம், பப்புன் சார், பப்புன் சார்.
இந்தாங்க ஐயா.
பப்புனு வேஷமா இருந்து அவ்வளவு கேவலமாயி போச்சு.
இல்ல பப்புன் சார், பப்புன் சார். உட்காருங்க, உட்காருங்க.
உம்மாத்தான் ஓட்டுநரா பட்டு போட்டான். பப்புனு வேஷம் ஆடுற எங்க அம்மா மானம். எப்படியா பையா சூத்த சீசுடுவேன். நான் யாரு?
பப்புன் சார், பப்புன் சார், பப்புன் சார், உட்காருங்க.
பப்புன் நானா LIC
வீட்டு பாத்ரூம்
LIC அவன் எதிர்த்து. டேய், என்ன வேஷம் ஆடுற?
தேவேந்திர.
யார், நானா?
நான் நாடு.
நான் உளறேன்.
நான் சொல்றேன்.
ஏங்க உளறேன்? போ, அந்த வாரம் போ. இப்படியா குடிக்க வச்சு எவ்வளவு நாள் ஆகுது? குடிக்கல நாத்து அடிக்குது. உள்ள போயா, நம்ம ஒரே துறையில வேலை செய்யறோம். வாடா.
வந்துச்சு போய் தேதியா.
நல்லா இருக்க வச்சிரு டெச்சினா.
டேய்.